வணக்கம். சர்க்கரை வியாதிக்கும் கொலஸ்ட்ராலுக்கும் ஒரே மருந்து இது மட்டும்தான். சர்க்கரை நோய் மற்றும் கொலஸ்ட்ரால் என்பது நமது மக்களிடையே காணப்படும் சில பொதுவான நோய்களாகும். சர்க்கரை நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகளுடன் வெந்தயம் உட்கொள்வது உறுதுணையாய் செயல்படுகிறது. ஆரம்ப காலத்தில் 25 கிராம் வெந்தயத்தை தினமும் 2 வேளை, ஒரு வேளைக்கு 12.5, தோராயமாக 2 தேக்கரண்டி என்ற அளவில் 2 முக்கிய உணவுகளாகிய காலை மற்றும் இரவு உணவுகளோடு எடுத்துக்கொள்ளலாம். வெந்தயத்தை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்தோ அல்லது பொடியாக இடித்து தண்ணீரிலும் மற்றும் மோரிலும் கலந்தோ உணவிற்கு 15 நிமிடங்கள் முன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு முழுவதும் ஊற வைக்கப்பட்ட விதைகள் அல்லது பொடியாக இடித்து எடுக்கப்பட்ட விதைகளை தோசை, சப்பாத்தி, இட்லி, பொங்கல், உப்மா, தயிர், பருப்பு மற்றும் காய்கறி கூட்டுக்கள் செய்யும் போது அவற்றுடன் இணைந்து பயன்படுத்தலாம். இப்படி செய்யும் போது விதைகளின் கசப்புத்தன்மை ஓரளவிற்கு குறைகிறது. இவைகளை தயார் செய்யும் போது உண்பவரின் ருசித்தன்மைக்கேற்ப உப்பையோ அல்லது புளியையோ சேர்த்து தயார் செய்யலாம். இரத்தத்தில் சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ரால் அதிக அளவு இருக்கும் வரை இவ்விதைகளை உட்கொள்ளலாம். வெந்தயம் எடுத்துக்கொள்வதுடன் தினமும் நடைப்பயிற்சி போன்ற உடற்பயிற்சிகளை செய்வதும் மிகவும் அவசியம். உடல் எடையை குறைப்பதின் மூலம் இன்சுலின் ஹார்மோனின் செயல்களை அதிகரிக்க செய்யும். இவ்விதைகளை உட்கொள்ளும் நோயாளிகளில் சிலருக்கு ஆரம்பத்தில் வயிற்றுப்போக்கு மற்றும் குடலின் வாயு உற்பத்தியாவது அதிகமாக காணப்படும். வெந்தயத்தை உணவாக பயன்படுத்துவதுடன் பரிந்துரைக்கப்பட்ட மற்ற சர்க்கரை நோய் சிகிச்சை முறைகளையும் பின்பற்ற வேண்டும். இப்படி பயன்படுத்தும் போது சர்க்கரை வியாதிக்கான மருந்துகளின் அளவும் குறையலாம். ஆயினும் உங்கள் மருத்துவர் மாத்திரமே நோயின் தன்மையை கொண்டு எடுத்துக்கொள்ள வேண்டிய மருந்தின் அளவுகளை தீர்மானிக்க முடியும். சர்க்கரை நோயினால் திடீரென ஏற்படும் உடல் நலக்கேடுகளுக்கு உடனடியாக மருத்துவ ஆலோசனையை நாடுவது மிகவும் அவசியம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.